நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
விவசாயிகளையும் சிறு உற்பத்தியாளர்களையும் பாதுகாப்பதே இந்தியாவின் முன்னுரிமை என்றும் இதில் அரசு ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், நமது விவசாயிகள் மற்றும் சிறு உற்பத்தியாளர்களின் நலன்களில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. அவர்களின் நலன்களை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இதில் சமரசத்திற்கு இடமில்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார். ரஷ்யாவிடம் இருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவது இந்தியாவை உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்களுக்கு நிதி வழங்குவதாக விமர்சிக்கப்படுவதாகவும், ஆனால் அதே விமர்சனங்கள் சீனா அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிராக முன்வைக்கப்படுவது இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான வர்த்தகம் இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகத்தை விட பெரியது என்றும், எரிசக்தி உற்பத்தி தொடர்பான அளவுகளிலும் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவின் மிகப்பெரிய வர்த்தகர் என்பதை விளக்கினார். இந்தியா ரஷ்யா வர்த்தகத்தில் ஏற்றுமதிகள் அதிகரித்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் அளவுக்கு இல்லை என்றும் அவர் கூறினார். நாட்டு நலனுக்கான முடிவுகளை இந்தியா எடுப்பது அதன் உரிமை என்றும் இது சுயாட்சியின் அடிப்படை என்றும் அவர் கூறினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான பதட்டங்கள் இருந்த போதிலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது எங்கே செல்கிறது என்பதை கவனித்து பார்ப்போம் எனவும் Jaishankar தெரிவித்துள்ளார்.